Welcome to Joyful channel.
Motivational story. வெற்றியின் நெருப்பு. ஒரு ஊரின் ஓரம் இருக்கும் ஒரு சிறிய குடிசைப் பகுதி. அங்கிருந்த சிவா என்ற சிறுவன் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கை எளிதாக இருக்கவில்லை. அவனுடைய அப்பா ரோட்டில் காய்கறி விற்பவர், அம்மா வீடுகளில் வேலை செய்பவர். ஆகையால் பணம் பற்றாக்குறையில் சிவா பள்ளி கட்டணம் கூட சில சமயம் தாமதமாகவே செலுத்தப்பட்டது. சிவாவுக்கு ஒரு கனவு இருந்தது. என்ஜினியராகி பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல வீடு வாங்கித் தர வேண்டும். ஆனால் அந்த கனவுக்குப் பாதை கற்களாலும் முட்களாலும் நிரம்பியிருந்தது. சிவா காலை 5 மணிக்கு எழுந்து காய்கறி வண்டியை தள்ளி அப்பாவுக்கு உதவி செய்வான். பிறகு பள்ளிக்குச் சென்று படிப்பான். பிற்பகலில் நண்பர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அவன் ஒரு சிறிய தேயிலை கடையில் வேலை செய்து குடும்பத்திற்கு உதவுவான். ஆசிரியர்கள் அவனுடைய ஆர்வத்தையும் முயற்சியையும் கவனித்தார்கள். ஒரு நாள் பள்ளியில் மாநில அளவிலான அறிவியல் போட்டி பற்றி அறிவிப்பு வந்தது. முதல் பரிசாக ரூபாயும் 50,000 மற்றும் ஒரு இலவச கல்லூரி சேர்க்கை. சிவா இதை பார்த்ததும் மனதில் ஒரு தீப்பொறி எரியத் தொடங்கியது. சிவா போட்டிக்கான மாதிரி திட்டம் செய்யத் தொடங்கினான். அவன் தேர்வு செய்தது குறைந்த செலவில் மழைநீர் சேமிப்பு முறை. இதைச் செய்ய வேண்டிய பொருட்கள் 2000 ரூபாய் ஆகும். அந்த பணத்தை சம்பாதிக்க அருண் இரவு நேரங்களில் கூடுதல் வேலை செய்யத் தொடங்கினான். தூக்கம் குறைந்தது, உடல் சோர்ந்து போனது, ஆனாலும் மன உறுதி குறையவில்லை. அதற்கிடையில் சிலர் அவனை கேலி செய்தார்கள். உன்னால் ஏதாவது பெரியது செய்ய முடியாது. உன் வாழ்க்கை இங்கேயே முடியும் டோட். ஆனால் சிவா அதை கேட்டு சிரித்துவிட்டு பார்ப்போம் என்று உள்ளுக்குள் சொன்னான். போட்டி நாள் வந்தது. சிவாவின் மாதிரி திட்டம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மலிவான பொருட்களைக் கொண்டு மிகச்சிறந்த முறையில் உருவாக்கியிருந்தான். நீதிபதிகள் மனதிருப்தி ஆனார்கள். முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது முதல் பரிசு சிவா. அந்த ரூபாய் 80,000 - ஐ அவன் குடும்பத்துக்குப் பயன்படுத்தி கல்லூரியில் சேர்ந்தான். கல்லூரியிலும் சிவா அப்படியே உழைத்தான். கள் பார்ட் டைம் வேலை என எதையும் தவறவிடவில்லை. 4 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு பெரிய நிறுவனத்தில் ரூபாய் 12 லட்சம் வருடச் சம்பளத்துடன் வேலை கிடைத்தது. அவனுடைய முதல் சம்பளத்திலேயே பெற்றோருக்கு ஒரு நல்ல வீடு வாங்கி வைத்தான். அந்த நாளில் அவனுடைய அப்பா சொன்னார், நீ இன்று அடைந்த உயரம் உன் உழைப்பாலும் உன் நம்பிக்கையாலும் தான். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நம்பிக்கையும் கடின உழைப்பும் இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுடையது. சூழ்நிலை உங்களை உருவாக்காது, உங்கள் முடிவுதான் உங்களை உருவாக்கும்.